நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா திமிரி அடுத்த தாமரைப்பாக்கம் கிராமத்தில் விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று நேரடி மேல் கொள்முதல் நிலையம் திறக்க கடந்த 11ஆம் தேதி திறக்க வேண்டும் என உத்தரவிட்டிருந்தார். இதையடுத்து நேரடி நெல் கொள்முதல் நிலையத்திற்கு விவசாயிகள் சுமார் 72 பேர் பதிவு செய்து நெல் மூட்டைகளை கொள்முதல் நிலையம் அருகே நெல் களத்தில் நெல்லை உலர்த்தி வைத்திருந்தனர். மேலும் பதிவு செய்யாமல் சுமார் 60க்கும் மேற்பட்டோர் காத்து கொண்டிருந்த நிலையில் நேற்று வரை கொள்முதல் விவசாயிகள் கொண்டு வந்த நெல் மூட்டைகள் தொடர்ந்து பெய்த மழையில் நனைந்து நெல் மணிகள் சேதமடைந்ததால் விவசாயிகள் வேதனை அடைந்து அதிகாரிகளுக்கு தொலைபேசி தொடர்பு கொண்டபோது போன் சுவிட்ச் ஆஃப் என வருவதால் வேதனை அடைந்த விவசாயிகள் கொள்முதல் நிலையம் அருகே அதிகாரிகளை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த மண்டல அலுவலர் ஏகாம்பரம் விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். பின்னர் விவசாயிகளுக்காக தமிழக அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் அமைத்துள்ளது. இதை மாவட்ட ஆட்சியர் கடந்த வாரம் திறக்க உத்தரவிட்டு ஒரு நாள் மட்டும் வந்த அதிகாரி கமிஷன் வேண்டும் என கூறியதால் விவசாயிகள் கேள்வி கேட்டதால் திறக்காமல் இருந்ததால் நெல் மணிகள் சேதமடைந்துள்ளது என கூறினர். இதையடுத்து மண்டல அலுவலர் உங்கள் பகுதிக்கு வேற ஒரு அதிகாரி நியமித்து நாளை முதல் நெல் மூட்டைகள் வாங்கப்படும் என உறுதியளித்தார். இதையடுத்து விவசாயிகள் கலைந்து சென்றனர்.